ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேவி பாகம் பன்னெண்டு. அவன் பெருமையோடு சிரித்தான். பின்னே என்ன வென்று நினைத்தாய்? ஒரு பெண்ணின் கையெழுத்தில் மனோகருக்கு கடிதம் வந்த உடனே உஷாராகிவிட்டேன். பிரித்து பார்த்துவிட்டு மனோவுடன் டெலிஃபோனில் பேசி விவரம் அறிந்தேன். உடனேயே அதில் முதல் காரியமாக அந்த மடையன் கூட்டி போன சாட்சிகளை அகற்றிவிட்டேன். தேவிக்கு நெஞ்சு எரிந்தது. உங்கள் தம்பி அந்த புண்ணியவன் எதிர்த்து வாயே திறக்கவில்லை யாருக்கும் என்றாள் குத்தலாக. என் தம்பி அந்த புண்ணியம் செய்தவன் எனக்கும் என் அம்மாவுக்கும் எதிராக வாயை திறக்க மாட்டான். அதிலும் நான் என்றால் அவனுக்கு நிரம்பவும் பயம் பக்தி என்று பெருமையடித்தான் அவன். வெறுப்புடன் அவனை பார்த்தாள் தேவி. ஆக்டோபஸ் என்ற பிரம்மாண்டமான கடல் பிராணி ஒன்று உண்டு. அதற்கு சிலந்தி போல எல்லா திசைகளிலும் நீண்ட கைகள். அந்த கைகளை நான்கு திசைகளிலும் பரப்பிக்கொண்டு இரைக்காக காத்திருக்குமாம். இரை கிட்டிவிட்டால் அதனை அத்தனை கரங்களாலும் நசுக்கி கபாலீகரம் செய்து விடும். அதுபோல இவனும் எல்லா திசைகளிலும் கையை நீட்டி அவளது சிறகுகளை ஒடித்து விட்டானே. தான் பெரிய புத்திசாலி என்று எண்ணிக்கொள்வாளோ? இவளிடம் மண்ணை கவ்வவா? அவமானத்தால் அவள் முகம் சிவந்தது. அவள் மனதிலே இருப்பதை ஊகித்தவன் போல தினகர் பேசினான். நேரமாகிவிட்டது, போகலாமா என்று கையில் ஒட்டியிருந்த மணலை தட்டியபடி எழுந்தான். தேவியும் எழுந்து கொண்டே, நீங்கள் முடிவாக ஒன்றும் சொல்லவில்லையே? மிகுந்த சினத்துடன் தன்னை அடக்கிக் கொண்டு வினாவினாள். ஆமாம், இவ்வளவு நேரம் பேசியும் தீர்வு காண முடியவில்லை. நாளை மாலை நாம் மீண்டும் பேசலாம். ஏன் நாளை மாலை? உங்கள் பொழுதுபோக்குக்கு வேறு ஒன்றும் இல்லையோ என்று இடுக்காக கேட்டுவிட்டாள் தேவி. நாளை மாலை நான் கோயிலுக்கு போக வேண்டும். அங்கே போய் இந்த தயவே இல்லை சிக்கலில் இருந்து எனக்கு. அவளது பேச்சின் முதல் பகுதியை மட்டும் கேட்டவன் போல தினகர் சொன்னான். கோயிலுக்கு தானே, நாம் இருவரும் சேர்ந்தே போகலாம். உன்னோடு சென்றால் கோவில் கூட சைத்தானின் இல்லமாகிவிடும் என்று எரிச்சலோடு நினைத்து கொண்டாள் தேவி. தேவி வீட்டை அடைந்தபோது செல்வியோடு சசியும் அங்கே காத்திருந்தாள். அவள் ஏதேனும் எண்ணிக்கொள்ளக்கூடாதே என்று இன்னமும் அவர் முடிவு பண்ணவில்லை என்று முதலிலே சொன்னாள் தேவி. செல்வி முகம் இழந்து விட்டது. அக்கா, அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று அச்சப்பட்டாள். இன்னமும் யோசிக்க வேண்டுமாம். பாவம், அலுவலக தொழிற்சாலை எல்லாம் பார்க்கிறார் அல்லவா? நேரம் இல்லையாம். நாளை மாலை சற்று ஓய்வு இருக்கிறதாம், வர சொன்னார். சேர்ந்து பேசி எப்படியும் நாளைக்கு ஒரு முடிவு முடிவுக்கு வந்து விடலாம் என்றார். பயப்படாதே என்று தங்கையை தோற்றினாள் தேவி.
சற்று ஆறுதலோடு இரவு சாப்பாட்டை பார்க்க போனாள் செல்வி. அப்பா என்று சோம்பல் முறித்தபடி நாற்காலியில் சாய்ந்தாள் தேவி. சசி யோசனையுடன் அவளை பார்த்தாள். கவிஞர்கள் கூறும் சமுத்திரிகா லட்சணப்படி தேவி அழகி அல்லதான். ஆனால் அவளுடைய அளவான அங்கங்களும் அலை அலையான கூந்தலும் அவளை மிகுந்த அழகியாக காட்டின. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த கண்கள், ஆழமான கடலுள் இரு கருவண்டுகள் போல சுழலும் விழிகள். அந்த விழிகளுக்கு போட்டியாக இம் எனுமுன் கன்னத்தில் சுழலும் குழி. பெண்ணாகிய சசிக்கே அந்த குழியை தொட்டு பார்க்கும் ஆவல் தோன்றுவது உண்டு. பணக்கார தினகர் அப்படி ஒன்றும் நல்லவனாக தென்படவில்லை. சோற்றுப்பழம் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா தேவி என்று திடீரென்று கேட்டாள் சசி. படித்து இருக்கிறேன் அக்கா. சாதாரணமாக தோன்றுமாம். காலை வைத்தால் யானையை கூட உள்ளே இழுத்து விடுமாமே. அதேதான். அறிந்தோ அறியாமலோ செல்வி அதில் சிக்கிக் கொண்டாயிற்று. அவளை காப்பாற்றுகிறேன் என்று நீயும் அதில் மாட்டிக் கொள்ளாதே என்று எச்சரித்தாள் சசி. தேவி திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். என்ன சசி அக்கா, நீங்களா இப்படி பேசுவது? அதுவும் நெருப்பை ஈ அரிக்குமா என்று கேட்ட நீங்கள் இப்படி சொல்லலாமா என்று படபடத்தாள். ஆத்திரப்படாதே தேவி. நெருப்பை ஈ அரிக்காது, அரிக்கவும் முடியாது. அது உண்மைதான். ஆனால் அதே நெருப்பை நீர் அடியோடு அணைத்துவிடும் என்றாள் சசி. சசியின் முகத்தில் கப்பியிருந்த கவலையை பார்த்தாள் தேவி. பக் என்று சிரித்து விட்டாள். சசியின் கைகளை பிடித்துக்கொண்டு, போங்கள் அக்கா, கவனமாக இரு என்று என்னிடம் சொன்னால் போதாதா? இப்படி சுற்றி வளைக்க வேண்டுமா என்று உரிமையோடு சொன்னாள். ஆனால் உங்கள் அச்சத்துக்கு அடிப்படையே இல்லை அக்கா. என்னை பொறுத்த வரையில் அந்த தினகரும் பாம்பு பல்லி எதுவானாலும் அதுவும் ஒன்றுதான். அதோடு அந்த தினகர் வெறும் பணம் பைத்தியம் அக்கா. ஒரு மட்டைக்கு சேலையை சுற்றிவிட்டு அதற்கு பத்து லட்சம் ரூபாய் சொத்து இருக்கிறது என்றால் அந்த மட்டையே கட்டி கொள்வான். இதை விட்டு என்னை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான் என்று கேலி பேசினாள். என்னவோ நாளைக்கும் வர சொல்லுவானேன் என்று உறுத்தலாக இருந்தது. அதனால் தான் சொன்னேன் என்று திருப்பதியுற்று சொன்னாள் சசி. வித்தியாசமான பொழுதுபோக்கு என்று முணுமுணுத்தாள் தேவி. மறுநாள் கிளம்புகையில் அக்கா என்று அருகில் வந்தாள் செல்வி. அக்கா, அவருக்கு ஆத்திரம் வரும் படியாக எதுவும் பேசிவிடாதே அக்கா என்று கொஞ்சுதலாக கேட்டுக்கொண்டாள். சரி செல்வி என்று புன்னகையோடு அவள் கன்னத்தில் தட்டினாள் செல்வி.
வாயிலில் காரின் குரல் ஒலி கேட்டது. மடமடவென்று படியிறங்கிச் சென்று காரில் ஏறிக் கொண்டாள் தேவி. காரைக் கிளப்பியபடியே எந்தக் கோயில் என்று வினாவினான் தினகரன். எந்தக் கோயில்? தேவி திணறிப் போனாள். முதல் நாள் அவனை மட்டம் தட்டுவதற்காகத்தான் அவள் கோயிலுக்குப் போக வேண்டும் என்றது. இப்போது வடபழனி போகலாமா என்று அவனே காரைத் திருப்பினான். நல்லதாயிற்று என்று பேசாமல் இருந்துவிட்டாள் தேவி. கோயிலில் தினகரன் மிகவும் அறிமுகமானவனாக இருந்தான். பலவிதமானவர்களின் முகமான்கள் அவர்கள் முகத்தில் தேவி கண்டதும் சிறு வியப்பும் அதை மறைக்கும் முயற்சியும் தெரிந்தது. தன் எளிய உடை காரணமோ என்று சந்தேகித்தாள் தேவி. அதற்கு மேல் தன்னையும் அவனையும் இணைத்து யாரும் சந்தேகப்படக்கூடுமே என்ற எண்ணம் கூட அவளுக்கு இல்லை. எங்கிருந்தோ ஒரு பையன் அர்ச்சனை தட்டுடன் வந்தான். சந்நிதி தோறும் அர்ச்சனைகள் நடந்தன. அம்மா சந்நிதியில் பெண்களின் கூட்டம் மிக அதிகமாக இருந்தது. வெகு இயல்பாக ஒரு விரலால் அவள் தோளைத் தொட்டு இப்படி வந்துவிடாதே தேவி என்று தன்னருகே அவளை அழைத்துக் கொண்டான் தினகர். கடைசியாக மாலை மரியாதைகளைப் பெற்றுக் கொண்டு கிளம்பினார்கள். அதற்குள் தினகருக்குத் தெரிந்த யாரோ வந்தார்கள். அவன் அவர்களோடு பேச தேவி ஒதுங்கி நின்றாள். அங்கும் இங்கும் பரபரத்த கூட்டத்தை வேடிக்கை பார்த்தாள் தேவி. திடீரென்று தினகரின் சிரிப்பு சப்தம் கேட்கவே திரும்பி பார்த்தாள். பார்த்தவள் அப்படியே திகைத்து போனாள். நேற்று பார்த்ததற்கும் இன்று பார்ப்பதற்கும் அவ்வளவு வித்தியாசமா? சரிகை கரை போட்ட பட்டு வேட்டியும் பட்டு ஜிப்பாவும் அவனுக்கு இவ்வளவு பொருந்தக்கூடும் என்று தேவியால் நம்பவே முடியவில்லை. அந்த புலி நகை சங்கிலி அவனுக்கு எவ்வளவு எடுப்பாக இருக்கிறது. கழுத்தில் இருந்த கழற்றி ஒரு கையில் மடித்து தொங்க போட்டிருந்த மாலை மாலையும் அவனது கம்பீரம் தோற்றமும் எல்லாவற்றுக்கும் மேலாக மேலான இயல்பான அந்த சிரிப்பும் தேவி மலைந்து போய் பார்த்தாள். பேச்சின் ஊடேயே திரும்பிய அவன் கண்கள் தேவியின் பார்வையை சந்தித்தன. அவசர அவசரமாக பார்வையை விலக்கிக் கொண்டாள் தேவி. அவன் விடை பெற்று கொண்டு வந்ததும் இருவரும் காரில் ஏறிக்கொண்டு கிளம்பினார்கள். போக்குவரத்து நெரிசலான பகுதியை தாண்டியது என்ன முடிவு செய்தாய் தேவி என்று வினாவினான் தினகர். திகைப்புடன் அவனை திரும்பி பார்த்தாள் தேவி. அவள் இதழ்களில் ஓர் உல்லாச புன்னகை மலர்ந்திருந்தது. ஒன்றும் சொல்லத் தோன்றாமல் குழப்பத்துடன் நான் நான் நானா முடிவு செய்ய என்று தடுமாறினாள் அவள். கோயிலில் அப்படி பார்த்தாயே, என்னை பற்றி என்ன முடிவுக்கு வந்தாய் என்று கேட்டேன். பாம்பு கூட அழகாய்தான் இருக்கிறது என்றாள் தேவி வெடுக்கென்று. அவளுக்கு அர்த்தம் புரியாத கோபம் வந்தது. அவள்தான் பட்டி காட்டான் போல பார்த்தாள் என்றால் அவன் அதை சொல்லி காட்ட வேண்டுமா என்று. உங்கள் அழகை பற்றி பேசுவதற்காக நான் இங்கே வரவில்லை என்றாள் எரிச்சலுடன்.
உன் தங்கை பாஸா பெயிலா அவன் தோள் குலுங்க நகைத்தபடி நீ வந்திருக்கிறாய்.
என்று கேட்பதற்காக அல்லவா காரை ஓட்டினான். மெய்தான். தன் வீட்டு செல்லும் பாதையில் கார் செல்வதை கண்டதும் தேவி திடுக்கிட்டாள். வீட்டுக்கா போகிறோம்? ஆமாம் தேவி என்றான் அவன். கோயிலுக்கு சென்று வந்து மனதுக்கு நிறைவாக இருக்கிறது. கண்டதையும் பேசி அதை கெடுத்து கொள்ள வேண்டாம் என்று பார்க்கிறேன். நாளை எங்கே ஓடிப்போகிறது, சரிதானா என்று முடித்தான். தேவியின் பொறுமை எல்லை தொட்டது. நிறைவோடு நிறைவாக எனக்கும் நிறைவான பதிலை சொல்லி விடுவதுதானே என்றாள் எரிச்சலுடன். மன்னித்துக்கொள் தேவி, நாளை எப்படியும் முடித்து விடலாம் என்றபடி அவளது வீட்டின் முன்னே காரை நிறுத்தினான் தினகர். வேறு வழியின்றி கீழே இறங்கினாள் தேவி. படியேற போனவளை நிறுத்தி ஒரு தட்டு பிரசாதத்தை கொடுத்தான் தினகர். நாளை ஆறு மணிக்கு தயாராயிரு என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். காரியம் முடியாத சலிப்புடன் படியேறினாள் தேவி. பயமும் நம்பிக்கையுமாக காத்திருந்த தங்கையை கண்டதும் தினகர் மீது அவளுக்கு மிகுந்த சினம் உண்டாயிற்று. அன்றும் தினகர் குறித்த நேரம் தவறாமல் வந்தான். விதியே என்று காரில் ஏறினாள் தேவி. நேரே கதை முடிந்தது. இன்னொரு கதையில் சந்திக்கிறோம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.